தாவூத் நபியின் வரலாறு மூன்று முக்கிய நபர்களை சுற்றி வருகிறது. முதலாவதாக தாவூத் நபி, இரண்டாவது இஸ்ரவேலர்களின் தலைவராக இருந்த மன்னர் தாலூத், மூன்றாவது கோலியாத் என்று அழைக்கப்படும் ஜாலூத். வலிமை மிக்க தாலூத் மற்றும் அவரது படைகளுக்கு எதிராக போருக்கு தயாரான இஸ்ரவேல் படையை மன்னர் தாலூத் வழிநடத்தினார். முன்னர் ஜாலூத்திடம் கடுமையான இழப்புகளை சந்தித்திருந்ததால் வரவிருக்கும் இந்த போர் இஸ்ரேலின் தலைவிதியை வடிவமைப்பதில் ஒரு முக்கிய தருணமாக நின்றது. அவர்கள் போர்க்களத்தை நோக்கி அணிவகுத்துச் செல்லும் போது தாலூத் தனது ஆட்களை மிகவும் எச்சரித்தார். பின்னர் தாலூத் படைகளுடன் புறப்பட்ட போது அவர், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை வழியில் ஓர் ஆற்றை கொண்டு சோதிப்பான். யார் அதிலிருந்து நீர் அருந்துகின்றாரோ அவர் என்னை சேர்ந்தவரல்லர். தவிர ஒரு சிரங்கை தண்ணீர் தவிர யார் அதில் நின்றும் அதிகமாக நீர் அருந்தவில்லையோ நிச்சயமாக அவர் என்னை சார்ந்தவர் என்று கூறினார். அவர்களில் ஒரு சிலரை தவிர பெரும்பாலோர் அதிலிருந்து அதிகமாக நீர் அருந்தினார்கள். பின்னர் தாலூத்தும் அவருடன் ஈமான் கொண்டோரும் ஆற்றை கடந்ததும் ஒரு சிரங்கைக்கும் அதிகமாக நீர் அருந்தியோர் ஜாலூத்துடனும் அவன் படைகளுடனும் இன்று போர் செய்வதற்கு எங்களுக்கு வலுவில்லை என்று கூறிவிட்டனர். ஆனால் நாம் நிச்சயமாக அல்லாஹ்வை சந்திப்போம் என்று உறுதி கொண்டிருந்தோர். எத்தனையோ சிறு கூட்டத்தார்கள் பெருங்கூட்டத்தாரை அல்லாஹ்வின் அருள்மிக்க அனுமதி கொண்டு வென்றிருக்கின்றார்கள். மேலும் அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான் என்று கூறினார்கள். சூரா அல் பகரா வசனம் 249. மேலும் ஜாலூத்தையும் அவன் படைகளையும் களத்தில் சந்திக்க அவர்கள் முன்னேறி சென்றபோது, எங்கள் இறைவா, எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக, எங்கள் பாதங்களை உறுதியாக்குவாயாக, காஃபிரான இம்மக்கள் மீது நாங்கள் வெற்றியடைய உதவி செய்வாயாக என கூறி பிரார்த்தனை செய்தனர். சூரா அல் பகரா வசனம் 250. இரு படைகளும் இறுதியாக போர்க்களத்தில் ஒருவரையொருவர் எதிர்கொண்டன. ஜாலூத்துக்கும் அவருடைய பெரிய படைக்கும் ஒப்பிடும்போது இஸ்ரவேலர்கள் பலவீனமாக தோன்றினர். ஆனால் அவர்கள் நிலைத்து நின்றனர். போர்க்களத்தில் ஒரு வலிமையான மற்றும் உயர்ந்த பிரசன்னமான ஜாலூத் தனது வலிமை மற்றும் வீரத்தால் பயத்தின் ஒளியை வெளியிட்டார். ஒரு போர் வீரனாக போர்க்களத்தில் தனது பாதையை கடக்க யாரும் துணியவில்லை என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். தாலூத்தின் இராணுவத்தை எதிர்த்து போராடுவது எளிதான வெற்றியாக இருக்கும் என்று அவர் நம்பிக்கையுடன் இருந்தார். தனது அகங்காரத்தை அதிகரிக்கவும் தனது பலத்தை நிரூபிக்கவும் ஜாலூத் தனக்கு எதிராக நேரடியாக போராட சவால் விடுத்தார். இருப்பினும் இஸ்ரேலியர்கள் பயந்தனர். இந்த சவாலுக்கு முன் வருவது ஒரு மரண ஆசை போல தோன்றியது. தனது ஆட்கள் யாரும் முன்னேறாததால் மன்னர் தாலூத் மேலும் மேலும் பதட்டமடைந்தார். திடீரென்று தனது ஆட்கள் அனைவரும் கோழைகளாக மாறியதால் அவர் வெட்கப்பட்டார். அவர் மிகவும் விரக்தியடைந்தார். தனது விரக்தியால் உந்தப்பட்டு ஜாலூத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்கும் எந்த ஒரு சிப்பாயுடனும் தனது அன்பு மகள் மீகாலியை மணந்து கொடுப்பதாக கூறினார். இதுவும் அந்த ஆண்களை முன்னோக்கி வர தூண்டவில்லை.
மன்னர் தாலூத் நிலைமை மிகவும் சங்கடமாக மாறியது. தனது அழகான மகளின் பரிசு கூட அவர்களின் மனதை மாற்ற முடியவில்லை. அவர்களின் பயம் அவர்களின் விருப்பத்தை விட அதிகமாக இருந்தது. பின்னர் திடீரென்று அனைவருக்கும் ஆச்சரியமாக முன்பு பல போர்களில் பங்கேற்காத ஒரு சிறுவன் சண்டைக்கு முன்னேறினான். எதிரி படைப்பிரிவில் சிரிப்பு எதிரொலித்தது. அதே நேரத்தில் தாலுத்தின் வீரர்கள் அவநம்பிக்கையுடன் தலையை ஆட்டினர். இந்த துணிச்சலான சிறுவன் வேறு யாருமல்ல, தாவூத் அலைஹிஸ்ஸலாம், பெத்லகேம் நகரத்தைச் சேர்ந்தவர். ஜாலுத் மற்றும் அவரது ஆட்களிடமிருந்து அவமானம் இருந்த போதிலும் மன்னர் தாலுத் அந்த இளைஞனின் துணிச்சலால் ஈர்க்கப்பட்டார். ஆனால் அவர் ஜலூத்துக்கு இணையானவர் அல்ல என்று நம்பியதால் அவரை போருக்கு அனுப்ப விரும்பவில்லை. நபி தாவூத் தனது தீர்மானத்தில் உறுதியாக இருந்தார். தனது தோற்றத்தை அடிப்படையாக கொண்டு தன்னை மதிப்பிட வேண்டாம் என்று தாவூத் தனது ராஜாவிடம் கூறினார். தாவூத்தின் உறுதியைக் கண்டு நெகிழ்ந்து போன மன்னர் தாலூத் பதிலளித்தார். எனது துணிச்சலான வீரரே, நீங்கள் விரும்பினால் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து உங்களுக்கு பலத்தை வழங்குவானாக. போருக்கு போர் வீரனை தயார்படுத்தும் பொறுப்பை மன்னரே ஏற்றுக்கொண்டார். நபி தாவூத்துக்கு போர்க்களத்தை அணிவித்து கையில் ஒரு வாளை வைத்தார். ஆனால் நபி தாவூத் அந்த வாளை பயன்படுத்தவில்லை. தோல் பையில் சில கூழாங்கற்கள், ஒரு கவன் மற்றும் ஒரு மரக்கோலை தோளில் தொங்கவிட்டு தாவூத் அந்த ராட்சதனை எதிர்கொள்ள தயாராக இருந்தார். இதை பார்த்து கவலையால் நிறைந்த தாலூத், ஒரு கவன் மற்றும் இரண்டு கற்களை கொண்ட ஒரு ராட்சதருக்கு எதிராக நீங்கள் எப்படி உங்களை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறீர்கள் என்று அவர் கூறினார். அதற்கு பதிலளித்த நபி தாவூத், கரடியின் நகங்களிலிருந்தும் சிங்கத்தின் கோரை பற்களிலிருந்தும் என்னை பாதுகாத்த அல்லாஹ் இந்த ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து என்னை நிச்சயமாக பாதுகாப்பான் என்று உறுதிப்படுத்தினார். ஜாலூத்தின் சிரிப்பு போர்க்களத்தில் எதிரொலித்தது. கடைசியாக அவன் தன் எதிராளியை கண்காணித்த போது, நீ உன் விளையாட்டுத் தோழனுடன் போர் செய்யப் போகிறாயா என்று கத்தினான். என் வாளை கொண்டு ஒரே ஒரு தடவை மட்டும் உன் தலையை வெட்டி விடுவேன். நபி தாவூத் கூச்சலிட்டார். உன்னிடம் கவசம், கேடயம், வாள் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை அல்லாஹ்வின் பெயரால் எதிர்கொள்கிறேன். இன்று நீங்கள் யாருடைய சட்டங்களை கேலி செய்தீர்களோ, மரணத்தை தருவது வாள் அல்ல, மாறாக அல்லாஹ்வின் விருப்பத்தையும் சக்தியையும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நபி தாவூத் தனது கவனியில் ஒரு கூழாங்கல்லை ஏற்றி ஜலூத்தை குறிவைத்து தனது குண்டை வீசினார். ஜாலுத் தனது நிலையை அடையவோ அல்லது என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ளவோ கூட முடிவதற்குள் கூழாங்கல் காற்றில் கிழிந்து அவரை தாக்கியது. கூழாங்கல்லின் சக்தி ஜலூட்டை பின்னுக்கு தள்ளியது. கூழாங்கல் தாக்கிய இடத்தில் அவரது தலையிலிருந்து இரத்தம் வழிந்தது. ஒரு நொடியில் ஜாலூத் உயிரற்ற நிலையில் சரிந்தார்.
ஒரே ஒரு கூழாங்கல்லால் அனைத்து போர் வீரர்களும் அஞ்சிய வலிமை மிக்க ஜலூத்தை நபி தாவூத் தோற்கடித்தார். ஜலூத்தின் படையினர் தங்கள் தலைவரை ஒரு சிறுவனால் தோற்கடித்தது சாதாரண சம்பவம் அல்ல என்பதை புரிந்து கொண்டனர். அப்போதுதான் அல்லாஹ்வின் உண்மையான சக்தியையும் எப்போதும் அவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் தவிர்க்க முடியாமல் வெற்றி பெறுவார்கள் என்பதையும் உணர்ந்தனர். தங்கள் உயிருக்கு பயந்து அவர்கள் தப்பி ஓடத் தொடங்கினர். இந்த சம்பவத்தை பற்றிய விவரங்களை குர்ஆன் வழங்கவில்லை. இருப்பினும் அந்த ராட்சத மனிதனை கொல்ல நபி தாவீது தனது கவன் அம்பை பயன்படுத்தியதாக இஞ்சில் தோரா நூல்கள் கூறுகின்றன. குர்ஆனுக்கு முரணாகவோ அல்லது எதிராகவோ இல்லாத பைபிள் கதைகள் உண்மையில் உண்மையாக இருக்கலாம் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஏனெனில் தோரா அல்லாஹ்விடமிருந்து வெளிப்படுத்தப்பட்ட செய்தி, அது காலப்போக்கில் சிதைந்தது. தாலூத் ராஜாவின் வாரிசாக நபி தாவீது இருப்பார் என்று மக்கள் எதிர்பார்த்தனர். ராஜா தாவீதை தனது மகளுக்கு மணந்தார். இந்த நேரத்தில்தான் நபி தாவீதுக்கு இறை தூதர் என்ற பரிசு வழங்கப்படுகிறது. ராட்சதரின் மீதான அற்புதமான வெற்றியை தொடர்ந்து அன்றைய நிகழ்வுகளை பற்றி சிந்திக்கவும் அல்லாஹ்வை மகிமைப்படுத்தவும் தனிமையை தேடி நபி தாவூத் பாலைவனத்திற்கு சென்றார். அப்போதுதான் அல்லாஹ் நபி தாவூதுக்கு நபித்துவத்தை வழங்கினான். நபி தாவூதுக்கு முன்போ அல்லது பின்போ வேறு எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படாத பல அற்புதங்களையும் இறைவன் பரிசாக அளித்தான். உம்முடைய இறைவன் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவர்களை பற்றி நன்கு அறிவான். நபிமார்களில் சிலரை வேறு சிலரை விட திட்டமாக நாம் மேன்மையாக்கி இருக்கிறோம். இன்னும் தாவூதுக்கு ஜபூர் வேதத்தையும் கொடுத்தோம். சூரா இஸ்ரா வசனம் 55. நாம் மலைகளை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். மாலை வேளையிலும் காலை வேளையிலும் அவை அவருடன் சேர்ந்து நம்மை துதித்து தஸ்பீஹு செய்தன. மேலும் பறவைகளை ஒன்று திரட்டி நாம் வசப்படுத்தி கொடுத்தோம். அனைத்தும் அவனையே நோக்குபவையாக இருந்தன. மேலும் நாம் அவருடைய அரசாங்கத்தையும் வலுப்படுத்தினோம். இன்னும் அவருக்கு ஞானத்தையும் தெளிவான சொல்லாற்றலையும் அளித்தோம். சூரா அஸ்ஸாத் வசனம் 18 முதல் 20. நபி தாவீது மிகவும் இறை நம்பிக்கையுள்ளவர். அவர் தனது நாளை 4 பகுதிகளாக பிரித்தார். ஒன்றில் அவர் தனது சொந்த வாழ்க்கையை சம்பாதித்து ஓய்வெடுத்தார். இன்னொன்றில் அவர் தனது மக்களின் குறைகளை கேட்டார். மூன்றாவது பகுதியில் அவர் இறை செய்தியை எடுத்துரைத்தார். இறுதி பகுதியில் அவர் இறைவனை புகழ்ந்து தொழுவதில் நேரத்தை செலவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான நோன்பு தாவூத் அலை அவர்களின் நோன்பாகும். அவர்கள் ஒரு நாள் நோன்பு நோற்று ஒரு நாள் விட்டு விடுவார்கள். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான தொழுகை தாவூத் அலை அவர்களின் தொழுகையாகும். அவர்கள் இரவில் பாதி நேரம் உறங்குவார்கள். அதில் மூன்றில் ஒரு பகுதி நேரம் நின்று வணங்குவார்கள். அதில் ஆறில் ஒரு பகுதி நேரம் மீண்டும் உறங்குவார்கள் என்று கூறினார்கள். சஹீஹ் புகாரி. ஒரு நாள் சில வீரர்கள் நபி தாவூத் அவர்களை அணுகி அவர்களின் இரும்பு கவசம் மிகவும் கனமாக இருப்பதாகவும் போரின் போது அவர்களின் இயக்கத்தை கடுமையாக கட்டுப்படுத்துவதாகவும் புகார் கூறினர்.
அல்லாஹ் அவருக்கு ஒரு பரிசை வழங்கியிருந்தான், இரும்பை வடிவமைக்கும் திறன். வலுப்பமுள்ள போர்க்கவசங்கள் செய்வீராக, அவற்றின் கண்ணிகளை பலமுள்ளவையாக ஒழுங்குபடுத்திக் கொள்வீராக, நற்கருமங்கள் செய்வீராக, நீர் செய்பவற்றை உற்று நோக்குபவனாக இருக்கின்றேன். சூரா சபா வசனம் 11. சூரா அல் அன்பியா ஆயத்து என்பதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னும் நீங்கள் போரிடும் போது உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான கவசங்கள் செய்வதை அவருக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம். எனவே இவற்றுக்கெல்லாம் நீங்கள் நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்கிறீர்களா? மக்களின் பார்வையில் அவரது தைரியம், இறை நேசம் மற்றும் ஞானத்திற்காக ராஜ்யம் முழுவதும் பரவலாக பாராட்டப்பட்டார். மன்னர் தாலூத்தை கூட மிஞ்சினார். இது தாலூத்திற்கு பிடிக்கவில்லை. தாவூத் நபி அவர்களை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று தாலூத் நினைத்தார். தன் மகளின் வாழ்வை பற்றி கூட கவலை கொள்ளவில்லை. தாலூத் நபி அவர்களை கொல்ல முடிவு செய்தார். இந்த செய்தியை தன் மனைவி மூலம் தாவூத் நபி அவர்கள் அறிந்தார்கள். தாவூத் நபி சில உணவு மற்றும் பொருட்களை சேகரித்து தனது ஒட்டகத்தின் மீது ஏறி அவர் ஒரு குகையை கண்டுபிடித்தார். அதில் அவர் பல நாட்கள் மறைந்திருந்தார். அந்த நாட்களில் தாலூத் மக்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தார். தாலூத் தனது மருமகனுடன் போரிட தனது ராஜ்யத்தை விட்டு வெளியேறினார். நெருங்கி வரும் படையை பற்றி நபி ஸ்ரீ தாவூத் அறிந்து அவர்களை எதிர்கொள்ள முடிவு செய்தார். தாலூத்தின் படை வெகு தொலைவில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கில் தங்கியிருப்பதைக் கண்டார். நபி தாவூத் தாலூத்தின் முகாமை நோக்கி சென்று அவர் தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டார். பின்னர் அவர் தனது வாளை அகற்றி தாலூத்தின் ஆடையின் ஒரு துண்டை வெட்டினார். நபி தாவூத் தாலூத்தை எழுப்பி, ஓ ராஜா, நீங்கள் என்னை தேடி வெளியே வருகிறீர்கள். ஆனால் நான் உங்களை வெறுக்கவில்லை. நான் உங்களை கொல்ல விரும்பவில்லை. நான் அவ்வாறு செய்திருந்தால் நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது உங்களை கொன்றிருப்பேன். இதோ உங்கள் ஆடையின் ஒரு துண்டு. அதற்கு பதிலாக நான் உங்கள் கழுத்தை வெட்டியிருக்க முடியும். ஆனால் நான் அவ்வாறு செய்யவில்லை. எனது பணி அன்பின் நோக்கம் தீமை அல்ல. பின்னர் தாலூத் தனது செயல்களின் மகத்தான தன்மையை உணர்ந்து நபி தாவூத்தின் மன்னிப்பை கோரினார். ஆண்டுகள் கடந்துவிட்டன. மன்னர் தாலூத் போரில் இறந்தார். நபி தாவூத் ஒரு நீதியுள்ள, அடக்கமான மற்றும் நீதியுள்ள மன்னர். அவரது ஆட்சி ராஜ்யத்தில் அமைதியையும் செழிப்பையும் உறுதி செய்தது. அரசு அந்தஸ்து இருந்த போதிலும் நபி தாவூத் தனது வருமானத்திற்காக ராஜ்யத்தை நம்பியிருக்கவில்லை. அவரே தயாரித்த ஆயுதங்களை விற்பதன் மூலம் அவரது வாழ்வாதாரம் உறுதி செய்யப்பட்டது. அல்லாஹ் நபி தாவூதுக்கு ஞானத்தையும் நல்ல தீர்ப்பையும் வழங்கினான். நபி தாவூதுக்கு 19 மகன்கள் இருந்தனர். ஆனால் குறிப்பாக சுலைமான் சிறப்பு வாய்ந்தவராகவும் அல்லாஹ்வால் ஆசீர்வதிக்கப்பட்டவராகவும் இருந்தார். சிறிது காலத்திற்கு பிறகு நபி தாவூத் இறுதியில் காலமானார். நபி தாவூத்தின் திடீர் மறைவுக்கு ஆயிரக்கணக்கானோர் துக்கம் அனுசரித்தனர். அவர் இறந்த நாளில் கடுமையான வெப்பம் நிலவியது. விலங்குகளுடன் உரையாடும் திறனை பெற்ற நபி சுலைமான் நபி தாவூத் அடக்கம் செய்யப்படும் வரை எரியும் சூரியனிலிருந்து துக்கப்படுபவர்களை பாதுகாக்க பறவைகளை அழைத்தார். இந்த நிகழ்வு நபி சுலைமானின் ஆட்சியின் முதல் காட்சியை குறித்தது. மக்கள் சாட்சிகளாக இருந்தனர். பின்னர் சுலைமான் நபி அரசரானார். அத்துடன் அவரது மக்களை இஸ்லாத்திற்கு வழிநடத்த அல்லாஹ்வின் தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த உலகில் நீங்கள் குவிக்கும் செல்வமும் சக்தியும் நபி தாவூத்தின் செல்வம், சக்தி மற்றும் திறன்களுடன் ஒப்பிடும்போது ஒப்பிட முடியாத அளவிற்கு சிறியது. ஆனாலும் இந்த உலக உடைமைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது என்பதை எப்போதும் உணர்ந்து அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்வதோடு நீதியாக இருந்து எப்போதும் உண்மையுடன் செல்லும் ஒரு மனித நபி தாவூத்.